நண்பா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 176 பெருக்கல் 975 அதை கால்குலேட் பண்ணோம்னா 171 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 754. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது நண்பா பெருக்கல் முறையில் 948 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 935 676. இதில் முதல் கிரம நம்பர் 935 நோட் பண்ணிக்கிறோம். 935. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 035 மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 035 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 331 80. இதில் முதல் கிரம நம்பர் 331 நோட் பண்ணிக்கிறோம். 331. அடுத்து பார்த்தீங்கன்னா 585 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 554 580. இதில் முதல்ல கிரம நம்பர் 554 நோட் பண்ணிக்கிறோம். 554. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 949. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 949 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 899 652. இதில் முதல்ல கிரம நம்பர் 899 நோட் பண்ணிக்கிறோம். 899. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 952. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 952 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 902 496. இதில் முதல்ல கிரம நம்பர் 902 நோட் பண்ணிக்கிறோம். 902. அடுத்து பார்த்தீங்கன்னா 665 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 665 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 630 420. இதில் முதல்ல கிரம நம்பர் 630 நோட் பண்ணிக்கிறோம். 630. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 138. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 138 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 130 824. இதில் முதல்ல கிரம நம்பர் 130 நோட் பண்ணிக்கிறோம். 130. அடுத்து பார்த்தீங்கன்னா 578 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 547 944. இதில் முதல் கிரம நம்பர் 547 நோட் பண்ணிக்கிறோம். 547. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 205. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 205 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 194 340. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 194 நோட் பண்ணிக்கிறோம். 194. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 910. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 910 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 910 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 862 680. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 862 நோட் பண்ணிக்கிறோம். 862. அடுத்து பார்த்தீங்கன்னா 734 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 734 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 695 832. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 695 நோட் பண்ணிக்கிறோம். 695. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 889. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 889 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 889 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 842 772. இதில் முதல் இருக்கிற நம்பர் 842 நோட் பண்ணிக்கிறோம். 842. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 274. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 274 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 259 752. இதில் முதல் இருக்கிற நம்பர் 259 நோட் பண்ணிக்கிறோம். 259. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 574. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 574 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 544 152. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 544 நோட் பண்ணிக்கிறோம். 544. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும். 542. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 542 பெருக்கல் 948 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 513 816. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 513 நோட் பண்ணிக்கிறோம். 513. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 555. அஞ்சாம் நம்பர் ஏ பிசி மூணுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 555 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 555 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணோம்னா 526 140. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 526 நோட் பண்ணிக்கிறோம். 526. அடுத்தது பார்த்தீங்கன்னா 099 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 099 பெருக்கல் 948 இதை கால்குலேட் பண்ணோம்னா 938 52. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 938 நோட் பண்ணிக்கிறோம். 938. அடுத்து பார்த்தீங்கன்னா 065 பெருக்கல் 948 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
065 பெருக்கல் 948. இதை கால்குலேட் பண்ணோம்னா 616 20. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 616 நோட் பண்ணிக்கிறோம். 616. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 210. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 210 பெருக்கல் 948. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 948. இதை கால்குலேட் பண்ணோம்னா 199 080. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 199 நோட் பண்ணிக்கிறோம். 199. அடுத்தது பார்த்தீங்கன்னா 637 பெருக்கல் 948. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 637 பெருக்கல் 948. அதை கால்குலேட் பண்ணோம்னா 603 876. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 603 நோட் பண்ணிக்கிறோம். 603. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 176. ஆறாம் நம்பர் சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 176 பெருக்கல் 948. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 176 பெருக்கல் 948. அதை கால்குலேட் பண்ணோம்னா 166 848. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 166 நோட் பண்ணிக்கிறோம். 166. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.